ஒரு சின்னஞ்சிறிய கிராமத்தின் மையப்பகுதியிலே நான்கு நண்பர்கள் தினேஷ், சந்தோஷ், மகேஷ் மற்றும் பிரவீன் பிரிக்க முடியாத ஒரு பிணைப்பை பகிர்ந்து கொண்டனர். அவர்களின் சிரிப்பு பள்ளி வளாகம் முழுவதும் எதிரொலித்தது. அவர்களின் நட்புக்கு ஒரு சான்றாக. நாட்கள் மாதங்களாகவும் மாதங்கள் வருடங்களாகவும் மாறியது. அவர்களின் நட்பு காலப்போக்கில் ஆழமடைந்தது. அவர்கள் பிரிக்க முடியாதவர்கள். அவர்களின் வாழ்க்கை இறுக்கமா நெய்யப்பட்ட ஒரு துணியின் நூல்கள் போல பின்னி பிணைந்தது. ஒவ்வொரு நாளும் சாக்சத்தின் வாக்குறுதியுடன் தொடங்கியது. கிராம அவர்களின் விளையாட்டு மைதானமா இருந்தது. அதன் தூசி நிறைந்த பாதைகள் அவர்களின் எண்ணற்ற சேட்டைகளுக்கு சாட்சியாக இருந்தன. அவர்கள் இளமையாயிருந்தனர், வாழ்க்கை நிறைந்தவர்கள். அவர்களின் இதயங்கள் கனவுகளா நிரம்பியிருந்தன. அவர்களின் சிரிப்பு கிராமத்தின் ஒரே ஹோட்டலில் ஒரு பழக்கமான ஒலியாக இருந்தது. அது அவர்களின் சரணாலயமா செயல்பட்ட ஒரு எளிமையான நிறுவனா. பள்ளி முடிந்ததும் அவர்கள் அங்கு கூடுவார்கள். அவர்களின் சோர்வான கால்கள் தேய்ந்த நாற்காலிகளில் ஆறுதல் அடைந்த டீயின் ஆவி பறக்கும் கோப்பைகள் மற்றும் மொறுமொறுப்பான எண்ணெய் நிறைந்த சிற்றட்டிகளின் மீது அவர்கள் தங்கள் நம்பிக்கைகள், அவர்களின் அச்சங்கள், எதிர்காலத்திற்கான அவர்களின் கனவுகளை பகிர்ந்து கொள்வார்கள். அவர்கள் பகிர்ந்து கொண்ட பிணைப்பு சிறப்பு வாய்ந்தது. சாதாரணத்தை தாண்டிய ஒரு தொடர்பு. மற்றவர்களைப் போல ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டார்கள். அவர்களின் மா சைலன்ஸ்னா தொகுதிகளை பேசுகிறது. அவர்கள் நண்பர்களை விட அதிகம். அவர்கள் சகோதரர்கள், விசுவாசம் மற்றும் அன்பின் சொல்லப்படா மொழியா பிணைக்கப்பட்டுள்ளனர். இருப்பினும் காலம் யாருக்கும் காத்திருக்காது. ஆண்டுகள் செல்ல செல்ல தவிர்க்க முடியாத நாள் வந்தது. அவர்களின் பள்ளி நாட்களின் முடிவு. ஒரு காலத்தில் இணையாக இருந்த அவர்களின் பாதைகள் வேறுபடுகின்றன. எதிர்காலம் அவர்களுக்கு முன்னா நீண்டுள்ளது, தெரிவில்லை மற்றும் நிச்சயமற்றது. அந்த கசப்பான நாளில் அவர்கள் கிராம ஹோட்டலில் தங்கள் பழக்கமான இடத்தில் அமர்ந்திருந்த போது அவர்கள் மீது ஆழ்ந்த சைலன்ஸ் விழுந்தது. அவர்களின் உடனடி பிரிவினையின் எடை காற்றில் கனமாக தொங்கியது. அவர்கள் ஒவ்வொருவரும் தங்களுக்கு காத்திருக்கும் எதிர்காலத்துக்கான உற்சாகம் மற்றும் அச்சத்தின் கலவையுடன் போராடுகிறார்கள். மௌனத்தை உடைச்சது தினேஷ் தான்.
முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு அதே ஹோட்டலில் அதே நாளில் மீண்டும் ஒன்றிணைய ஒரு உடன்படிக்கையை, ஒரு வாக்குறுதியை அவர் முன்மொழிஞ்சார். அவர்கள் பகிர்ந்து கொண்ட விலை மதிப்பற்ற பிணைப்பை தக்க வைத்துக் கொள்வதற்கான ஒரு வழி நிச்சயமற்ற தன்மைக்கு எதிராக நம்பிக்கையின் கலங்கரை விளக்கம். அவர்களின் உடன்பாடு ஒரு மனதாக இருந்தது. அவர்களின் நட்பின் ஆழத்திற்கு ஒரு சான்று. அவர்களின் இளமை பருவத்தில் செய்யப்பட்ட அவர்களின் உடன்படிக்கை அவர்களின் வாழ்க்கையில ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தும். அவர்களின் விதிகளே அவர்கள் கற்பனை செய்து பார்க்க முடியாத வழிகளில வடிவமைக்கும் என்பதை அவர்கள் அறிந்திருக்கவில்லை. கிராமத்தில வாழ்க்கை எளிமையானது. அவர்களின் நாட்கள் பகிரப்பட்ட தருணங்களின் தாளத்தால் நிரம்பியது. ஒவ்வொரு மாலையும் சூரியன் அஸ்தமிக்க தொடங்கும் போது, தூசி நிறைஞ்ச மைதானங்களில் நீண்ட நிழல்களை பரப்பும் போது, நான்கு நண்பர்களும் கிராம விளையாட்டு மைதானத்தில் ஒன்று கூடுவார்கள். தேய்ந்த கிரிக்கெட் மட்டை, கிழிந்த டென்னிஸ் பந்து அனைத்தும் அவர்களின் பகிரப்பட்ட ஆர்வத்துக்கு சாட்சியாக இருந்த. அவர்கள் ஒரு கட்டுப்பாற்ற மகிழ்ச்சியுடன் விளையாடினர். அவர்களின் சிரிப்பு காற்றில் எதிரொலித்தது. அவர்களின் இளமை பருவத்துக்கு ஒரு சான்று. கிராம ஹோட்டல், அதன் சில்லு கோப்பைகள் மற்றும் கிரீஷிடோ மின்விசிறி அவர்களின் இதயங்களில் ஒரு சிறப்பு இடத்தை பிடிச்சது. அது அவர்களின் சொர்க்கமாக இருந்தது. அவர்களா இருக்கக்கூடிய இடம் அவர்களின் சிரிப்பும் அரட்டையும் சிறிய இடத்தை நிரப்புகிறது. அவர்கள் அடிக்கடி தங்கள் விருப்பமான செர்டன்டியில் ஈடுபடுவார்கள். மொறுமொறுப்பான சுள்ள வடிவ பிஸ்கட்டுகள், அவர்களின் விரல்கள் எண்டே நிறைந்தவை. அவர்களின் புன்னகை அகலமானது. அவர்களுக்கு ஒரு சொல்லப்படாத புரிதல் இருந்தது. அவர்களா மட்டுமே புரிந்து கொள்ள முடியும். ஒரு பார்வை, ஒரு செய்கை, ஒரு அறிந்த புன்னகை அவர்கள் எண்ணங்களையும் உணர்வுகளையும் தெரிவிக்க இதுவே போதுமானது. அவர்கள் ஒருவருக்கொருவர் வெற்றிகளை தங்கள் சொந்தமாக கொண்டாடினர். விரக்தியின் தருணங்களில் ஆறுதல் மற்றும் ஆதரவை வழங்கினர். குமர பருவத்தின் சிலுவையில் போலியான அவர்களின் பிணைப்பு உடைக்க முடியாதது. அவர்கள் நம்பிக்கைக்குரியவர்கள், ஆலோசகர்கள், சீர்லீடர்கள், எல்லாவற்றுக்கும் மேலா ஒருவருக்கொருவர் பலத்தின் தூண்கள். அவர்கள் இரத்தத்தை விட ஆழமாக ஓடும் ஒரு தொடர்பை பகிர்ந்து கொண்டனர். ஹா, காலத்தின் சோதனையும் தூரத்தையும் தாங்கக்கூடிய ஒரு பிணைப்பு.
அவர்களின் கவலையற்ற நாட்கள் எண்ணப்பட்டுள்ளன என்பதை அவர்கள் கிராம ஹோட்டலில் தங்கள் பழக்கமான இடத்தில் அமர்ந்திருந்தபோது உணர்ந்தனர். இது அவர்களின் இறுதி தேர்வுகளின் பூர்வ சந்தியா. அவர்கள் அறிந்த வாழ்க்கை மாறப்போகுது என்பதை நினைவூட்டுது. அவர்களின் உடனடி பிரிவினையின் எடை காற்றில் கனமாக தொங்கியது. அவர்களின் வழக்கமான மகிழ்ச்சியான சூட்டத்தின் மீது ஒரு நிழலை பரப்பியது. அவர்கள் தங்கள் தேநீரை பருகும்போது அவர்களின் உரையாடலை எதிர்காலத்தை நோக்கி சென்றது. அவர்களுக்கு முன்னால் என்ன இருக்கிறது? அவர்களின் வாழ்க்கை எந்த பாதைகளை எடுக்கும்? எல்லாவற்றின் நிச்சயமற்ற தன்மையும் உற்சாகமாகவும் திகிலூட்டும் விதமாகவும் இருந்தது. இந்த கசப்பான தருணத்தில்தான் அவர்கள் ஒரு உடன்படிக்கை செய்தனர். மீண்டும் ஒன்றிணை ஒரு வாக்குறுதி, தங்கள் பொக்கிஷமான நினைவுகளை மீண்டும் வா ஹா முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு ஏப்ரல் முதல் தேதியன்று ஹா தங்கள் அன்பான ஹோட்டல்ல மீண்டும் சந்திக்க முடிவு செய்தனர். அது அவர்களின் நினைவுகளில் பொறிக்கப்பட்ட ஒரு தேதி, நிச்சயமற்ற எதிர்காலத்துக்கு எதிராக நம்பிக்கையின் கலங்கரை விளக்கம். அவர்கள் தங்களை வயதானவர்கள், ஒருவேளை புத்திசாலிகள், ஆனா அவர்களின் பிணைப்பு எப்போதும் போல் வலுவானதாக கற்பனை செய்தனர். அவர்களின் உட்படிக்கையில் ஒரு விளையாட்டுத்தனமான திருப்பத்தை சேர்க்க கடைசியாக வந்தவர் அவர்களின் மறு இணைவு விருந்துக்கான செலவை செலுத்துவார்கள் என்று அவர்கள் ஒப்புக்கொண்டனர். இது ஒரு புனிதமான வாக்குறுதியில் ஒரு மனதுக்கு இதம் தரும் சூழலாகும். அவர்களின் நீடித்த நட்புக்கு ஒரு சான்று. இந்த உடன்படிக்கை அவர்களின் வாழ்க்கையில் ஒரு தீர்க்கமான தருணமாக மாறும். காலப்போக்கில் அவர்களை இணைக்கும் ஒரு நூல் என்பதை அவர்கள் அறிஞ்சிருக்கவில்லை. யாருக்கும் காலமும் அலையும் காத்திருக்காது. இறுதி பள்ளி மணி அடிச்சது ஒரு சகாப்தத்தின் முடிவை குறிக்கிறது. நான்கு நண்பர்கள் ஒரு சந்திப்பில நின்றனர். அவர்களின் பாதைகள் வேறுபடுகின்றன. அவர்களை தங்கள் கிராமத்தின் பழக்கமான ஆறுதலே இருந்து விலக்கி உலகின் பரந்த விரிவாக்கத்துக்குள் கொண்டு செல்கிறது. தினேஷின் குடும்பம் தொல்லத்தூர் நகரத்துக்கு இடம் பெயர்ந்தது. அவரது தந்தையின் பணிமாற்றம் அவர்களை அவர்களின் எளிமையான வீட்டிலிருந்து வேரோடு பிடுங்கியது. சந்தோஷ் லட்சியம் நிறைந்த இதயத்துடன் சிறந்த கல்வி வாய்ப்புகளை தேடி நகரத்தில் தனது மாமாவுடன் குடிபெயர்ந்தார். மகேஷ் மற்றும் பிரவீன் ஆகியோர் சலசலக்கும் பெருநகரத்தில் உள்ள வெவ்வேறு கல்லூரிகளில் சேர்க்கை பெற்றனர். அவர்களின் கண்கள் தங்கள் சொந்த விதிகளை செதுக்குவதில் அமைக்கப்பட்டன.
ஒரு காலத்தில பிரிக்க முடியாத நால்வர் இப்போது சிதறி கிடந்தனர். மைல்கள் அவர்களுக்கு இடையில ஒரு பள்ளத்தாக்கு போல நின்றது. ஆண்டுகள் உருண்டோடும்போது அவர்களின் வாழ்க்கை வெவ்வேறு பாதைகளை எடுத்தது. கடிதங்கள் ஒரு காலத்தில அடிக்கடி நிகழ்ந்தவை அவ்வப்போது மாறியது. அவர்களின் வார்த்தைகள் அவர்களின் வாழ்க்கையின் மாறி வரும் பருவங்களை பிரதிபலிக்கின்றன. அவர்களின் புதிய பொறுப்புகளின் கோரிக்கைகளும் காலத்தின் இடைவிடாத அணிவகுப்பும் அவர்களின் தொடர்புகளின் அதிர்வெண்ணை மெதுவாக அரித்தன. இருப்பினும் அவர்களின் உடன்படிக்கையின் நினைவு அவர்களின் மனதின் இடைவெளிகளில் ஒரு மங்கலான எதிரொலி. வாழ்க்கை அவரை வெவ்வேறு பாதைகளில் அழைத்து சென்றது. எதிர்பாராத சவால்களையும் எதிர்பாராத வெற்றிகளையும் அவர்களுக்கு வழங்கியது. கிராமம் ஒரு காலத்தில் அவர்களின் முழு உலமாயிருந்தது. இப்போது ஒரு தொலைதூர் நினைவகம். அவர்களின் சிரிப்பின் எதிரொலி காற்றின் கிசுகிசுக்களுக்கு மங்கி போகுது. மூன்றரை தசாப்தங்கள் கடந்துவிட்டன. கிராமம் முழுவதும் பரவிய மாற்றத்தின் அலையே அவர்களுடன் கொண்டு வந்து அதன் மிக துணியை மாற்றியது. ஒரு காலத்தில் அமைதியான பாதைகள் இப்போது சலசலக்கும் தெருக்களா மாறிவிட்டன. காற்று முன்னேற்றத்தின் ஒலிகளா நிறைஞ்சுள்ளது. எளிமையான குடியிருப்புகள் காங்கிரீட் கட்டமைப்புகளுக்கு வழிவகுத்தன. அவற்றின் முகப்புகள் புதிய தலைமுறையின் விருப்பங்களை பிரதிபலிக்கின்றன. கிராம் ஹோட்டல் அவர்களின் இளமை பருவத்துக்கு ஒரு அமைதியான சாட்சி, அதன் சொந்த உருமாற்றத்துக்கு உட்பட்டது. சில்லு கோப்பைகள் மற்றும் கிரீச்சிடும் மின்விசிறி இப்போது கடந்த காலத்தின் நினைவு சின்னங்கள். மின்னும் சரவிளக்குகள் மற்றும் பட்டு மெத்தை பொருட்களால் மாற்றப்படுகின்றன. மாறிவரும் காலத்துக்கு ஒரு சான்றாக எளிமையான நிறுவனம் ஐந்து நட்சத்திர ஹோட்டலா மறுபிறவி எடுத்துள்ளது. தெருக்களில் வரிசையா நின்ன பழக்கமான முகங்கள் போய்விட்டன. புதிய தலைமுறையால் மாற்றப்படுகின்றன. கிராமத்தின் ஆன்மாவில பொறிக்கப்பட்ட கதைகள் தெரியாது. நான்கு நண்பர்கள் எண்ணற்ற மணி நேரங்களை கழித்த விளையாட்டு மைதானம் மறந்துவிட்டு குழந்தைகளின் சிரிப்பு போக்குவரத்தின் ஓசையால் மாற்றப்பட்டது. கிராமம் ஒரு காலத்தில் அவர்களின் சொர்க்கமாக இருந்தது. இப்போது அந்நியமா உணர்கிறது. அதன் மாற்றம் காலத்தின் இடைவிடாத பாதைக்கு ஒரு ஸ்டார் நினைவூட்டல். இருப்பினும் மாறிவரும் நிலப்பரப்புக்கு மத்தியில் ஒன்று மாறாமல் இருந்தது. அவர்களின் உடன்படிக்கையின் நினைவு, நம்பிக்கையின் கலங்கரை விளக்கம் அவர்களை தங்கள் நட்பு வேரூன்றிய இடத்துக்கு திரும்ப ஈர்க்குது. ஏப்ரல் முதல் தேதி வேகமாக நெருங்கி வருகிறது. ஒரு மறு இணைவுக்கான வாக்குறுதியை அளிக்கும் தேதி. காலத்தின் கைகளை திருப்பி அவர்களின் பகிரப்பட்ட கடந்த காலத்தின் மந்திரத்தை மீண்டும் வாழ் ஒரு வாய்ப்பு.
முப்பத்தைந்து ஆண்டுகளா அவர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த நாள் இறுதியாக விடிந்தது. ஏப்ரல் முதல் தேதி. நீல வானத்தில் ஒரு கதிரியக்க கோலமான சூரியன் கீழே சலசலக்கும் நகரத்தில் ஒரு அறிந்த புன்னகையே பரப்பியது போல் தோன்றியது. ஒரு காலத்தில் எளிமையான கிராம் ஹோட்டலின் ஆடம்பரமான எல்லைக்குள் எதிர்பார்ப்பு உணவு காற்றில் தொங்கியது. புதிதாக காய்ச்சப்பட்ட காபி மற்றும் சூடான குரோசன் கண்ணன் நறுமணம் போல உறுதியானது. காலை பத்து முப்பது மணிக்கு ஒரு பளபளப்பான வெள்ளி நிற கார் ஹோட்டலின் பிரமாண்ட நுழைவாயிலில் நின்றது. மிருதுவான சீருடையில் அணிந்திருந்த சாரதி கவனத்துக்கு வந்து கார் கதவை திறந்தார். உப்பு மற்றும் மிளகு நெருமுடி மற்றும் அவரது கண்களை சுற்றியுள்ள கோடுகள் மட்டுமே காலப்போக்குக்கு சான்றாகும். அவர் இந்த இடத்தை ஆக்கிரமிச்சிருந்த எளிமையான தேநீர் கடையே ஒரு காலத்தில் அடிக்கடி வன் கவலையற்ற சிறுவனிலிருந்து வெகு தூரம் வந்துவிட்டார். ஆண்டுகள் அவருக்கு அன்பாக இருந்தன. செழிப்பான நகை வியாபாரம் வடிவில் வெற்றியை கொட்டின். இருப்பினும் அவரது பொருள் செல்வம் இருந்த போதிலும் அவரது கண்களில் ஒரு உரக்கூடிய ஏக்கம் இருந்தது. அவரது இளமை பருவத்தின் எளிமையான மகிழ்ச்சிக்கான ஏக்கம். இப்போது மாற்றப்பட்ட நிறுவனத்தின் பெருமைமிக்க உரிமையாளரா முரளியின் பழக்கமான உருவத்தைக் கண்டதும் தினேஷின் முகத்தில் ஒரு சூடான புன்னகை பரவியது. நினைவுகள் மீண்டும் பாய்ந்தன, தெளிவான மற்றும் போற்றப்பட்டவை, எந்த நேரமும் கடந்து போவில்லை போல. இரண்டு ஆண்களும் ஒரு அறிந்த பார்வையே பரிமாறிக்கொண்டனர். அவர்களை ஒன்றாக இணைத்த பகிரப்பட்ட வரலாற்றின் அமைதியான ஒப்புதல். உன்னை கண்டதில் மகிழ்ச்சி முரளி, தினேஷ் கூறினார். அவரது குரல் உணர்ச்சியால் நிறைந்துள்ளது. சிறிது நேரம் ஆகிட்டது இல்லையா முரளி? இப்போது வெள்ளியால் கோடுகள் கொண்ட அவரது சொந்த முடி தனது பழைய நண்பரை பார்த்து கதிரியக்கமாக பார்த்தார். தினேஷ், இவ்வளவு வருடங்களுக்கு பிறகு உன்னை மீண்டும் பார்ப்பதில் மகிழ்ச்சி என்று சூச்சலிட்ட அவர் அவரை பட்டு வரவேற்பறைக்குள் அழைத்து சென்றார். நீங்கள் முதலில் வந்தீங்கள். இவ்வளவு வருடங்களுக்கு முன்பு நீங்க இருந்ததை போலவே, அவர் சிரித்தார். அவரது குரலில் ஏக்கத்தின் குறிப்பு. தினேஷ் ஒரு பட்டு கை நாற்காலியில் அமர்ந்தார். அவரது கண்கள் ஆடம்பரமான சூழலை ஸ்கேன் செய்தன. ஆடம்பரமான நிகழ்காலத்தை எளிமையான கடந்த காலத்துடன் ஒப்புக்கொள்ள முயன்றன. பழைய தேநீர் கடையின் பழக்கமான ஆறுதலான குழப்பம் போய்விட்டது. கிட்டத்தட்ட மலட்டுத்தன்மையுள் நேர்த்தியா மாத்தப்பட்டது என்பதை உணர்ந்தபோது அவர் சோகத்தின் ஒரு வலியை உணராமல் இருக்க முடியவில்லை. ஒரு மணி நேரம் கடந்து விட்டது. மூலையில் உள்ள தாத்தா கடிகாரத்தின் ஒவ்வொரு டிக் எதிர்பார்ப்பை அதிகரித்தது.
மற்றவர்கள் தங்கள் வாக்குறுதியை நினைவில் வைச்சிருப்பார்களா என்று தினேஷ் யோசிக்க தொடங்கிய போது ஒரு பளபளப்பான கருப்பு நிற செடான் ஹோட்டலுக்கு வெளியே நின்றது. சந்தோஷ் காரில் இருந்து வெளியே வந்தார். அவரது நடை முன்பு போல சற்று மெதுவாக இருந்தது. அவரது தோள்கள் ஒரு வெற்றிகரமான கட்டுமான வணிகத்தை உருவாக்கிய ஆண்டுகளின் எடையை சுமந்தார். மறு இணைவு ஒரு கசப்பான விவகாரம், மகிழ்ச்சி மற்றும் மனச்சோர்வின் கலவை. அவர்கள் தங்கள் குழந்தை பருவ சேட்டைகள், அவர்களின் பகிரப்பட்ட கனவுகள் மற்றும் ஒரு காலத்தில் அவர்களின் நாட்களை நிரப்பிய எளிய இன்பங்களை நினைவு சூர்ந்தனர். இருப்பினும் சிரிப்பு மற்றும் ஏக்கம் நிறைந்த கதைகளுக்கு மத்தியிலே அவர்களின் மறு இணைவில் ஒரு நிழலை பரப்பும் அச்சுறுத்துக்கு ஒரு அடிப்படை அமைதியின்மை இருந்தது. பிரவீன், அவர்களின் புத்திசாலி உள்நோக்க நண்பர், எங்கும் காண்படவில்லை. மூன்று நண்பர்கள் எதிர்பார்ப்பு மற்றும் பயத்தின் கலவையுடன் அவர்களின் இதயங்கள் கனமா ஹோட்டலின் மிகவும் பிரத்யேகமான தனியார் சாப்பாட்டு அறையில் ஒரு பிரமாண்டமான மஹோகனி மேசையை சுற்றி ஒன்னு கூடி அமர்ந்திருந்தார். கரைபடியாத வெள்ளை மேஜை துணி, மின்னும் வெள்ளி பொருட்கள், சரவிளக்கின் மென்மையான ஒளியின் கீழ் மின்னும் படிகனும் படிக கண்ணாடிகள். இது அவர்களின் இளமை பருவத்தின் எளிமையான சில்லு கோப்பைகள் மற்றும் தேய்ந்த மேசைகளிலிருந்து வெகு தொலைவில் உள்ளது. இருப்பினும் ஆடம்பரத்திற்கு மத்தியில் அவர்களின் எண்ணங்கள் மைல்கள் தொலைவில், அவர்களின் கிராமத்தின் எளிமையில் அவர்களின் இதயங்கள் தங்கள் காணாமல் போன நண்பரின் இருப்புக்காக ஏங்குகின்றன. அவர்கள் பிரவீனுக்காக மணிக்கணக்காக காத்திருந்தனர். அவர்களின் ஆரம்ப உற்சாகம் மெதுவாக ஒரு அரிக்கும் கவலையை ஏற்படுத்தியது. பதிலளிக்கப்படாத ஒவ்வொரு தொலைபேசி அழைப்பும், பதிலளிக்கப்படாத ஒவ்வொரு குறுஞ்செய்தியும் அவர்களின் சூட்டுக்குரலுக்கு ஒரு அடிய போல உணர்ந்தது. அவர் எங்கே இருக்க முடியும்? அவர் தங்கள் உடன்படிக்கையை மறந்து விட்டாரா? சிந்தனை தாங்க முடியாததா இருந்தாலும் அவர்கள் மனதில் ஊர்ந்து கொண்டே இருந்தது. அவர்களின் மறு இணைவில் ஒரு மந்தமான நிழலை பரப்பியது. தினேஷ் அவரு வழக்கமான மகிழ்ச்சியா நடத்தை ஒரு இருண்ட முகம் சுளிக்குது. அவரது கடிகாரத்தை பார்த்து கொண்டே இருந்தார். அவரது விரல்கள் மேஜையில் ஒரு அமைதியற்ற தாளத்தை டிரம்மிங் செய்தன. சந்தோஷ் அவரது தோள்கள் சரிந்து ஜன்னலுக்கு வெளியே வெறிச்சு பார்த்தார். ஒரு காலத்தில் மிகவும் நம்பிக்கைக்குரியதாக இருந்த நகரத்தின் பிரமை போன தெருக்களில் அவரது பார்வை தொலைந்து போனது.
மகேஷ், வழக்கமா குழுவில் அதிகம் பேசக்கூடியவர், திகைத்து ம சைலன்ஸ் இனத்தில் அமர்ந்தார். அவரது கண்கள் சிவப்பு நிறமா இருந்தன. அவரது வழக்கமான சத்தமா சிரிப்பு ஒரு மூச்சு திணறலில் கிசுகிசுப்பாக குறைக்கப்பட்டது. அறையில் மன்னம் செவிடாக்கியது. வெயிட்டர்கள் மேஜையை சுற்றி வட்டமிடும்போது வெள்ளி பொருட்களின் சத்தத்தால் மட்டுமே உடைந்தது. அவர்களின் முகங்கள் கவலையுடன் பொறிக்கப்பட்டுள்ளன. அவர்களுக்கு முன்னால் வைக்கப்பட்டிருந்த ஆடம்பரமான விருந்தின் நறுமணம் முரளியின் தாராள மனப்பான்மைக்கு ஒரு சான்று. அவர்களின் பசியை தூண்டுவதற்கு சிறிதும் செய்யவில்லை. உணவு தொடப்படாமல் கிடந்தது. ஒவ்வொரு சுவையான மோர்ச்சலும் அவர்களின் காணாமல் போன நண்பரின் வேதனையான நினைவூட்டலாகும். அவர்களின் இதயங்கள் அவருக்கு இல்லாமல் விருந்தில் பங்கேற்க மிகவும் கனமாக இருந்தன. விருத்தி அவர்களை முழுவதுமா மூழ்கடிக்க அச்சுறுத்தியது போல கதவில் ஒரு தட்டு பதட்டமான முன்னத்தை உடைச்சது. முரளி உள்ளே நுழைந்தார். அவரது முகம் கவலையின் முகமூடி. ஒரு தொலைபேசி அவரது கையில் இறுக்கமாக பிடிக்கப்பட்டது. நண்பர்களே, அவர் தொடங்கினார். அவரது குரல் உணர்ச்சியுடன் கனமாக இருந்தது. எனக்கு ஒரு செய்தி வந்துள்ளது. பிரவீனின் மகன் ரவியமிலிருந்து. ஒரு கூட்டு மூச்சுத்திணறல் அவர்களின் உதடுகளிலிருந்து தப்பியது. அவர்களின் கண்கள் ஒரே நேரத்தில் அகலமாகன. பிரவீனின் மகனா? ரவி. இந்த பெயர் பிரகாசமான கண்கள் கொண்ட ஒரு சிறுவனின் தொல்லத்தூர் நினைவுகளை தூண்டியது. குறும்பு மற்றும் சிரிப்பு நிறைந்தது. அவரது தந்தையின் மினியேச்சர் பதிப்பு. இந்த செய்தியுடன் அவர் என்ன செய்து கொண்டிருந்தார்? பிரவீன் எங்கே? முரளி தனது தொண்டையை செருமினார். செய்தியை ரிலே செய்தபோது அவரது குரல் உணர்ச்சியா நிறைந்துள்ளது. ரவி சொல்கிறார் பிரவீன். பிரவீன் மூன்று மாதங்களுக்கு முன்பு இறந்துவிட்டார். வார்த்தைகள் காற்றிய தொங்கின் கனமாகவும் மூச்சு திணறலாகவும் அறைக்குள் இறங்கோம் ஒரு சவப்பெட்டிய போல. மூன்று நண்பர்களும் திகைச்சு மன்னத்தில் அமர்ந்திருந்தனர். அவர்களின் முகங்களே எல்லா நிறங்களும் வடிந்து விட்டா. அவர்களின் கண்கள் நம்பிக்கையின்மையாலும் மிகவும் ஆழமான துக்கத்தாலும் அகலமாக இருந்தன. அது அவர்களை முழுவதுமா வழங்கும் அச்சுறுத்தலா இருந்தது. பிரவீன் ஜாக், அவர்களின் புத்திசாலி, கனிவான, மென்மையான பிரவீன் போய்விட்டாரா? அது புரிந்து கொள்ள முடியாததா தோன்றியது, சாத்தியமற்றது. சில மணி நேரங்களுக்கு முன்பு அவர்கள் மிகவும் நம்பிக்கையுடன் இருந்தனர். அவரை பார்க்க ஆர்வமாக இருந்தனர். அவர்களின் பகிரப்பட்ட கடந்த காலத்தை நினைவு சூழ்ந்தனர். புதிய நினைவுகளை உருவாக்கினர்.
இப்போது இது செய்தி அவர்களை ஒரு உடல் அடிய போல தாக்கியது. அவர்களின் மூச்சை பறித்தது. ஆடம்பரமான அறையின் மூச்சு திணறல் மனத்தில் காற்றுக்காக மூச்சு திணறடிக்கிறது. அவர்களின் இழப்பின் எடை அதன் இறுதித்தன்மையுடன் அவர்களை நசுக்குது. ரவி அவரது தந்தையின் மென்மையான ஆவியை பிரதிபலிக்கும் அவரது அம்சங்கள் மூன்று நண்பர்களுக்கு முன்னால் நின்றார். அவர்களின் முகங்கள் தனது சொந்தத்தை பிரதிபலிக்கும் துக்கத்தா பொறிக்கப்பட்டுள்ளன. பகிரப்பட்ட இழப்பின் அந்த நேரத்தில் ஆடம்பரமான சூழ முக்கியத்துவம் இல்லாமல் மறைந்துவிட்டது. அவர்களின் உலகம் சுருங்கி அவர்களை ஒன்றாக இணைத்த மூல உள்ளுறுப்பு வலியை மட்டுமே உள்ளடக்கியது. கண்ணீர் நிறைந்த கண்கள் வழியா ரவி தனது தந்தை தங்கள் உடன்படிக்கையின் நினைவை போற்றி ஆண்டுகள், மாதங்கள், நாட்கள் ஆகியவற்றை அவர்களின் மறு இணைவு வரை ஆவலுடன் எண்ணினார் என்று வருகிறார். அவர் தனது இருப்பை வெளிப்படுத்துவதற்கு முன்பு ஒருவரையொருவரை பார்த்ததில் அவர்களின் மகிழ்ச்சியை காண விரும்பி நாகரிகமா தாமதமா வரவும் திட்டமிட்டிருந்தார். காலத்தின் சோதனையை தாங்கிய நட்புக்கு ஒரு சான்றாக அவர்களின் சிரிப்பு, அவரின் பகிரப்பட்ட கதைகள், அவர்களின் புதுப்பிக்கப்பட்ட புனைப்பு ஆகியவற்றை அவர் கற்பனை செய்தார். ரவி தனது தந்தையின் இறுதி விருப்பத்தை பகிர்ந்து கொண்ட போது அறையில் ஒரு அமைதியான மௌனம் இறங்கியது. அவர் உங்களிடம் சொல்ல விரும்பினார். ரவியின் குரல் உணர்ச்சியுடன் விரிசல் ஏற்பட்டது. சந்திக்க ஆண்டுகள் காத்திருக்க வேண்டாம். வாழ்க்கையின் சலசலப்பு நீங்கள் பகிர்ந்து கொள்ளும் விலை மதிப்பற்ற புனைப்புகளை மறைக்க விடாதீங்கள். அவரது தந்தையின் ஜானத்தின் எடையா நிரம்பிய அவரது வார்த்தைகள் அவர்களின் துக்கத்தில ஆழ்ந்த இதயங்களில் ஆழமாக தாக்கியது. வாழ்க்கை, அவர்கள் உணர்ந்தார்கள், ஒரு கணிக்க முடியாத பயணம், திருப்பங்கள் மற்றும் திருப்பங்கள், மகிழ்ச்சிகள் மற்றும் துயரங்கள் நிறைந்தது. இது சிரிப்பு மற்றும் கண்ணீர், வெற்றிகள் மற்றும் தோல்விகள், விரைவான மற்றும் விலை மதிப்பற்ற தருணங்களின் நூல்களா நெய்யப்பட்ட ஒரு நாடா. எதிர்காலம் ஒரு காலத்தில் நம்பிக்கை மற்றும் எதிர்பார்ப்பு நிறைந்த தொலைதூர க்ஷிதிஜம் இப்போது உடையக்கூடியதாகவும் நிச்சயமற்றதாகவும் அதன் வாக்குறுதிகள் காற்றில் கிசுகிசுக்கப்பட்டன.